வணக்கம், என் பேர் ரா பி ஆதர்ஷ். நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். மகரிஷி வித்யா மந்திர், ஆவடி. திருக்குறள் அதிகாரம் பதினாறு, பொறையுடைமை.
அகழ்வாரை
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல இகழ்வார் பொறுத்தல் தலை.
பொறுத்தல்
பொறுத்தல் இறப்பினும் நன்று, அதனை மறத்தல் அதனினும் நன்று.
இன்மையுள்
இன்மையுள் இன்மை மிகுந்தொரால் வன் வன்மையுள் வன்மை வடவார் குறை.
பொறை.
பொறை.
நிறையுடைமை.
நிறையுடைமை நீங்காத வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
ஒறுத்தாரை
ஒறுத்தாரை உண்டாக வைப்பில் வையாரை வைப்பில் புற புறத்தாரை பொன் போன் புரிந்து.
வையாரை. ஒறுத்தார்க்கு
ஒறுத்தார்க்கு ஒரு நாளே இன்பம், புறத்தார்க்கு பொன் போர் பொறி கொன்றும் புனையும் புகழ்.
கொன்றும் திற
திறனல்ல தன்பிறர் செயினும் நோனுந்து அறனல்ல செய்யாமை நன் நன்று.
நோனு அரண். மிகுதியான்
இறுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்று விடல்.
தாம்
துறந்தாரின் தூய்மையுடைய இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிப்பவர்.
இறந்
உண்ணாது நோற்பார் பெரிய பிறன்வரோ பிறன்சொலோ இன்னாச்சொல் நோக்கிப் அவர் நோற்பாரின் நோ
பிற பிறச்சொல் நோற்பாரின் பின்.
நன்றி.